இப்ப நம்ம எல்லார் கையிலயுமே ஒரு பேப்பர், பெயிண்ட், பிரஷ் இதெல்லாம் கொடுத்து உங்களுக்கு என்ன வேணுமோ வரைங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம எல்லாரும் என்ன பண்ணுவோம்? சில பேரு அவங்க சின்ன வயசுல அவங்க அப்பா அம்மா இல்ல ஆர்ட் மாஸ்டர் ஏதாவது ஒரு வீடு பக்கத்துல தென்னை மரம் இதெல்லாம் வரைய கத்து கொடுத்துருப்பாங்க. அதே இதுதான் இப்பவும் திரும்பி வரைஞ்சு வைப்பாங்க. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்க, அவங்களா எதுவும் யோசிக்க மாட்டாங்க. பக்கத்துல இருக்கிறவங்க என்ன வரையறாங்க அப்படிங்கிறத காப்பி பண்ணி காப்பி பண்ணி இவங்க வரைஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இன்னும் சில பேருக்கு அந்த அளவுக்கு மூளையை கசக்க கூட விருப்பம் இருக்காது. அவங்க அவங்க கை போன போக்குல அந்த பெயிண்டையும் பிரஷையும் வச்சு ஏதோ ஒரு படம் வரைஞ்சிட்டு இருப்பாங்க. அதுல இருந்து என்ன படம் வருது அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியாது. இன்னும் சில பேர் இருப்பாங்க, இவங்களுக்கு தான் என்ன வரைய போறோம் அப்படிங்கிறத முதல்லயே பிளான் பண்ணிடணும். பிளான் பண்ணி அவங்க மனசுல இமேஜின் பண்ணி தனக்கு தேவையானதை அத்தனை நுணுக்கங்களோட நிதானமா அழகா வரைஞ்சு முடிப்பாங்க. நம்ம படம் வரைகிற இந்த பேப்பர் தாங்க நம்மளுடைய life. அதுல நம்ம யூஸ் பண்ற அந்த வண்ணங்கள் தான் நம்மளுடைய தாட்ஸ். அதை வரையறதுக்கு யூஸ் ஆகுற அந்த பிரஷ் தான் நம்மளுடைய ஃபீலிங்ஸ். இப்படிதான் இந்த உலகத்துக்கு வர்ற ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு அழகான படம் வரையறதுக்கான பேப்பர், பெயிண்ட், பிரஷ் எல்லாமே கொடுக்கப்படுது. ஆனா நிறைய பேரு அந்த படம் வரைகிற கலையை கடைசி வரைக்கும் கத்துக்காம ஏனோ தானோன்னு ஒரு படத்தை வரைஞ்சு மற்றவங்க கத்து கொடுத்த விஷயத்த மட்டுமே அதுல வரைஞ்சு, இல்லைன்னா என்னுடைய பேப்பர்ல வேற யாரோ படம் வரைஞ்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இந்த life ஐ தொலைச்சிடுறாங்க. வணக்கம். ஈர்ப்பு விதி பத்தி ஆழமா பேசுற Law Of Attraction சீரீஸ்ல இது ரெண்டாவது வீடியோ. இதனுடைய ஃபர்ஸ்ட் வீடியோவை நீங்க பார்க்கலன்னா நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். அந்த வீடியோவையும் கண்டிப்பா பாத்துருங்க. அந்த வீடியோவை பார்த்திருந்தீங்கன்னா நான் அதுல கொடுத்திருந்த டாஸ்க்கை முடிச்சிருப்பீங்கன்னு நம்புறேன். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். நம்ம life ல நாம சந்திச்சுட்டு இருக்கிற, நாம அனுபவிச்சுட்டு இருக்கிற எல்லா விஷயங்களுமே நம்மளுடைய எண்ணங்களின் விளைவுகள் தான். நாம என்ன திங்க் பண்றோமோ அது சம்பந்தமான விஷயங்களையே தான் நம்ம திரும்ப திரும்ப நம்ம life ல அட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதனாலதான் இப்ப நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த life உங்க மனசுக்கு பிடிச்ச விதத்துல இல்லைன்னு நினைச்சீங்கன்னா நீங்க முதல்ல மாத்த வேண்டியது உங்களுடைய தாட்ஸை தான். ஏன்னா உங்களுடைய பாஸ்ட் தாட்ஸ் தான் இன்னைக்கு இருக்கிற இந்த life உருவாகி இருக்கு. இப்போ இதே மாதிரியான எண்ணங்களோடய தான் நீங்க இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னா இதே மாதிரியான ஒரு life தான் உங்களுக்கு கண்டினியூ ஆகிக்கிட்டே இருக்கும். அப்போ life ல மாற்றம் வரணும்னா முதல்ல உங்க தாட்ஸ் மாறணும். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம மாத்துறதுக்கு முன்னாடி முதல்ல அந்த விஷயத்துல நாம எங்க இருக்கோம் அப்படிங்கிற அவேர்னஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்காக தான் நான் முந்தின வீடியோஸ்ல நம்மளுடைய தாட்ஸை கவனிக்க வேண்டிய அவசியத்தை பத்தி பேசியிருந்தேன். நீங்களும் இன்னையில இருந்து உங்களுடைய தாட்ஸ் எந்தெந்த திசையில எல்லாம் போகுது அப்படிங்கிறத முடிஞ்ச வரைக்கும் உத்து கவனிச்சு பாருங்க. உங்களுடைய தாட்ஸ் உங்களுடைய ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு உதவுற மாதிரி இருக்கா, இல்லைன்னா உங்களை பின்னுக்கு இழுக்கிற விதத்துல இருக்கா அப்படிங்கிறத ஒரு தேர்ட் பர்சன் ஆங்கிள் இருந்து அந்த தாட்ஸை கவனிச்சு பாருங்க. எந்த மாற்றம் உருவாகிறதுக்கு முன்னாடியும் இந்த அவேர்னஸ் தான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இந்த வீடியோவுடைய ஸ்டார்டிங்ல நான் சொன்ன எக்ஸாம்பிளை வச்சு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம life ங்கிற பேப்பர்ல வரையறதுக்கு நம்மளுக்கு தாட்ஸ் அண்ட் ஃபீலிங்ஸ்ன்ற பெயிண்டும் பிரஷும் ரொம்ப ரொம்ப அவசியம். அப்போ இந்த தாட்ஸை மாடிஃபை பண்றதன் மூலமா நம்ம life ல தேவையான விஷயங்களை நம்மளால அட்ராக்ட் பண்ண முடியுங்கிறத பார்த்தோம். நம்மளுடைய தாட்ஸ் தான் அப்படின்னாலும் இந்த தாட்ஸ் மேல நம்மள நிறைய பேருக்கு கண்ட்ரோல் இருக்கிறதே கிடையாது. என் life மேல எனக்கு கண்ட்ரோல் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அப்ப முதல்ல கண்ட்ரோல் பண்ண வேண்டியது இந்த தாட்ஸை தான். எந்த ஒரு அவுட்புட்டுமே நம்ம நினைச்ச விதத்துல நல்லா பக்காவா வரணும்னு நினைச்சோம்னா அதுக்கு நம்ம கொடுக்குற இன்புட்டும் சிறப்பானதா இருக்கணும். கரெக்ட் தானே? இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தவங்க எவ்வளவுதான் திறமையான சமையக்காரங்களா இருந்தாலும் அவங்க அந்த சமையலுக்கு யூஸ் பண்ற இன்கிரீடியன்ஸ் அப்படிங்கிறது குவாலிட்டியானதாகவும் சுவையானதாகவும் இருந்தாதான் அவங்க சமைச்சு கொடுக்குற அந்த பதார்த்தங்களும் சுவையா இருக்கும் இல்லையா? அதே மாதிரிதான் நம்மளுடைய தாட்ஸ் எந்த அளவுக்கு பெட்டரா இருக்கோ அந்த அளவுக்கு பெட்டரான ஒரு life ஐ உருவாக்க முடியும். பட் பெட்டர் தாட்ஸ் வேணும்னா நம்மளுடைய மைண்டுக்கு நம்ம என்ன மாதிரியான விஷயங்களை ஃபீட் பண்றோம் அப்படிங்கிறது முக்கியம். அதனாலதான் இப்ப நம்ம நம்ம மைண்டுக்கு என்ன விதமான கண்டென்ட்டை நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கறத பத்தி பேச போறோம். இப்ப பொதுவா ஒரு நாள்ல நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்ம என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கன்சியூம் பண்றோம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம எல்லாருமே பெரும்பாலும் பண்றது அதிகமான நேரத்தை சோசியல் media ஒரு டிவி இந்த மாதிரி விஷயங்கள்ல டைம் ஸ்பெண்ட் பண்றதுதான். இப்போ சில பேருக்கு டிவில வர்ற அத்தனை சீரியலையும் பாக்குற பழக்கம் இருக்கலாம். இந்த சீரியல் எடுக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய டிஆர்பி ரேட்டிங்லாம் அதிகமாகணும் அப்படிங்கிறதுக்காக தேவையில்லாத ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் கொடுப்பாங்க. யாராவது ஒன்று ரெண்டு கேரக்டர்ஸ வேணும்னே ரொம்ப கொடூரமானவங்களா சித்தரிப்பாங்க. அவங்க செய்யற இந்த மாதிரியான கொடுமையான செயல்களை திரும்ப திரும்ப நீங்க பாக்குறப்போ என்னவாகும்னா உங்களுக்கு உங்களை சுத்தி இருக்கிற உறவுக்காரங்க மேலேயே ஒரு நம்பிக்கை இல்லாம போயிரும். ஓகே, மாமியார்னா இப்படிதான் இருப்பாங்க, மருமகள்னா இப்படிதான் இருப்பாங்க, நாத்தனார் தான் இப்படிதான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு நாமளே வந்துருவோம். நாம என்னதான் இது ஒரு சீரியல் நினைச்சு பார்த்தாலும் நம்மள அறியாமலேயே இந்த மாதிரியான கண்டிஷனிங் நம்மளுடைய மைண்ட்ல ஏற்பட தொடங்கிரும். சில பேர் நாங்க சீரியல்லாம் பார்க்க மாட்டேங்க, எப்பயுமே நான் news மட்டும் தான் பார்ப்பேன், ஏன்னா எனக்கு அதுல இருந்து பலவிதமான இன்ஃபர்மேஷன் கிடைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா news பாக்குறதுங்கிறது சீரியல் பாக்குறதை விடவும் ஆபத்தான ஒரு விஷயம். ஏன்னா எப்பயுமே நியூஸ்ங்கிறது நெகட்டிவான விஷயங்களை ஃபோக்கஸ் பண்றதா தான் இருக்கு. உதாரணத்துக்கு ஒரு ஃபிளைட் கரெக்ட் டைமுக்கு போனா அது news கிடையாது. அந்த ஃபிளைட் கரெக்ட் டைமுக்கு போகல அப்படின்னா தான் அது ஒரு news ஆகும். அதுவும் அந்த ஃபிளைட் போய் சேராததுக்கான காரணம்ங்கிறது ஒரு பெரிய நெகட்டிவான விஷயமா இருந்தா அதை இன்னும் ப்ளோ அப் பண்ணிடுவாங்க நம்மளுடைய news சேனல்ஸ். அப்ப நீங்க விரும்பினாலும் விரும்பலனாலும் நீங்க news பாக்குறப்போ உங்களுக்கு தேவைப்படுற இன்ஃபர்மேஷன்ன்றது இருபது பர்சன்டேஜ் தான் கிடைச்சிருக்கும். அதுல இருந்து உங்க மைண்டுக்குள்ள போற நெகட்டிவான கண்டிஷனிங் அப்படிங்கிறது எண்பது பர்சன்டேஜ். ஸோ நம்ம news அதிகமா பார்க்க பார்க்க நம்மளுக்கே இந்த life ஐ பத்தியும் இந்த உலகத்தை பத்தியும் ரொம்பவே அவநம்பிக்கை தான் உருவாகி இருக்குமே தவிர நம்மளோட life இதனால எந்த விதத்திலையும் மேம்படுறது கிடையாது. இதுக்கு அடுத்து சோசியல் மீடியாஸ் பாத்தீங்கன்னா அதிகமான பேர் பாக்குறது என்டர்டைனிங்கான விஷயங்கள் தான். ஸோ இந்த என்டர்டைன்மெண்ட் கண்டென்ட் பாக்குறதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது தான். பட் அதிகமான அளவுல நீங்க என்டர்டைன்மெண்ட் மட்டுமே நீங்க கன்சியூம் பண்றப்போ என்ன பண்றீங்க? நீங்க வெறும் பார்வையாளரா மட்டும்தான் இருந்து அதை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. நீங்க எதையுமே செய்யறது கிடையாது, சிந்திக்கிறது கிடையாது. என்டர்டைன்மெண்ட்டுங்கிறது நம்ம ஒரு பெரிய வேலையை பார்த்து முடிச்சுட்டு அஞ்சு பத்து நிமிஷம் ரிலாக்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறப்ப பாக்குறத பத்தி தப்பு கிடையாது. ஆனா இன்னைக்கு என்ன பண்ணிடுறோம், மணிக்கணக்கா என்டர்டைன்மெண்ட் வீடியோஸை மட்டுமே பார்த்துட்டு இருக்கோம். நீங்க பத்து நிமிஷம் பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சுதான் உங்க போனை எடுத்திருப்பீங்க. ஆனா ஒரு வீடியோ முடிச்சோடனே அடுத்தது, அடுத்தது முடிச்சோடனே அடுத்ததுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம்னு போன்லயே கழிச்சிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி என்டர்டைன்மெண்ட் வீடியோஸ் மட்டுமே பார்த்துட்டு இருக்கிறப்போ என்ன மாதிரியான இன்ஃபர்மேஷனை நீங்க உங்க மைண்டுக்கு ஃபீட் பண்றீங்க? உங்க மைண்டை என்ன விதமான தீனி போட்டு வளர்க்குறீங்க? இந்த என்டர்டைன்மெண்ட் விஷயம் மட்டும் நமக்குள்ள போய்கிட்டே இருக்குன்னா நம்மளுடைய மைண்ட்ல இருந்து என்ன விதமான நல்ல அவுட்புட் வரும்னு நீங்க நினைக்கிறீங்க? நாம இன்னைக்கு காமெடின்னு பாக்குற நிறைய வீடியோஸ் அண்ட் ஷோஸ் கூட பாத்தீங்கன்னா நம்மளுக்குள்ள நெகட்டிவிட்டிஸை திணிக்கக்கூடிய விஷயங்களா தான் இருக்கு. என்ன அதையே ரொம்ப ஃபன்னா சொல்றாங்க, அவ்வளவுதான். ஆஹ் உதாரணத்துக்கு இப்ப நிறைய சோசியல் media ல பாத்தீங்கன்னா மாமியாருங்களை கேலி பண்ணி நிறைய பேர் ரீல்ஸ் போடுறாங்க. இது என்னன்னா அவங்களுடைய life ல நடக்கிற விஷயங்களை நாங்க அக்செப்ட் பண்றோம், வெளியில கொண்டு வரோம் அப்படிங்கிற பேர்ல அவங்க வீடியோஸ் போடுறாங்க. இதை நிறைய பேர் பாக்குறாங்க, ரசிக்கிறாங்க, சப்போர்ட் பண்ணவும் செய்யறாங்க. இதுல என்னவாயிடும்னா நிஜமாவே ஒருத்தவங்களுக்கு நல்ல மாமியாரே கிடைச்சிருந்தா கூட இவங்களோட மைண்ட்ல என்ன ஆயிடும்னா இவங்க போக போக அந்த ஒரு இன்ஃபுளுசர் கூட தன்னை அசோசியேட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்ப அந்த இன்ஃபுளுசர் சொல்ற எல்லா விஷயங்களையுமே நம்ப தொடங்குவாங்க. அவங்க life ல அவங்களோட மாமியாரோ நாத்தனாரோ அந்த மாதிரி இல்லைன்னா கூட அவங்க அப்படிதான் நம்ப தொடங்கிடுவாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து கன்சியூம் பண்ற ஒரு பொண்ணு மனசுல அவங்களுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடியே மாமியார்னா இப்படிதான் இருப்பாங்க, நாத்தனார்னா இப்படிதான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜ் கிரியேட் ஆயிரும். சோ இந்த ஒரு இமேஜோடைய தான் அவங்க நாளைக்கு மேரேஜ் life க்குள்ள என்ட்ரு ஆவாங்க. என்னதான் மாமியார் நாத்தனார் நல்லவங்களா இருந்தா கூட அந்த நல்ல விஷயங்களை பார்க்க தோணாது. ஏன்னா இத்தனை நாளா அவங்க அவங்கள பத்தி எல்லாம் காமெடி பண்ண கண்டென்ட்டா தான் பார்த்துட்டு இருக்காங்க. சோ அந்த ஆங்கில வச்சே தான் இவங்க அவங்களுடைய வருங்கால மாமியாரையும் நாத்தனாரையும் பார்ப்பாங்க. இது அவங்களுடைய life க்கு எந்த இடத்துலயும் யூஸ் ஆக போறது கிடையாது. கண்டிப்பா இது நிறைய பேருடைய தாட் பேட்டர்ன்ஸை அஃபெக்ட் பண்ணும். அடுத்தது சினிமா. இன்னைக்கு நம்ம நிறைய பேருடைய life ஐ இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதுல சினிமாவுக்கு மிக பெரும் பங்கு இருக்கு. நம்ம எல்லாருமே படம் பாக்குறவங்க தான், படத்தை விரும்பி பாக்குறவங்க தான், அதை பத்தி அதிகமா மற்றவங்க கூடயும் டிஸ்கஸ் பண்றவங்க தான். அப்படி டிஸ்கஸ் பண்றப்பையும் பாக்குறப்பையும் சில ஹீரோஸை பிடிக்குதுன்னு அவங்களுடைய ஃபேன்ஸா மாறுறப்பையும் என்னவாகுதுன்னா அவங்களுடைய அந்த குவாலிட்டிஸையும் அந்த சினிமால சொல்லப்படுற விஷயங்களையும் நம்மளுக்கானதா நாம எடுக்க தொடங்கிடுறோம். இந்த மாதிரி எடுக்கிறப்பதான் சிக்கல் வருது. இப்போ முன்னாடி காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா குடிக்கிறதோ சிகரெட் பிடிக்கிறதோ இது எல்லாம் தப்பான விஷயங்களா, வில்லனுக்கான விஷயங்களா சித்தரிக்கப்பட்டிருந்தது. அதனால அந்த பழக்கம் இருந்தாலே அவங்க தப்பானவங்கன்ற ஒரு நினைப்பிலேயே நிறைய பேரு அந்த விஷயங்களுக்கு போக பயந்தாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா குடிப்பழக்கமாகட்டும், சிகரெட் பிடிக்கிறதாகட்டும், இல்ல ரவுடிசம் செய்யறதாகட்டும், இது எல்லாமே ஒரு ஹீரோக்கான குவாலிட்டிஸா காமிக்க தொடங்கிட்டாங்க. இதனால என்னவாயிடுது, இதையே பார்த்து வளர்ற யங்ஸ்டர்ஸ்க்கு இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப காமன் ஆயிடுது. ஓ, இதெல்லாம் நான் செய்யலைன்னா நான் ஒரு ஃபன்னான ஒரு யூத்தே கிடையாது அப்படிங்கிற மாதிரியான திங்கிங் அவங்க மைண்டுக்குள்ள வந்துருது. இதை தாண்டி இன்னொரு விஷயம் பார்க்கணும்னா, இன்னைக்கு பார்க்கப்படுற இன்னொரு புது ட்ரெண்ட் என்னன்னா, நிறைய கிரைம் த்ரில்லர்ஸ் படம் வந்துகிட்டே இருக்கு. அது பாக்குறதுக்கு சுவாரஸ்யமா இருக்கு அப்படிங்கிறதுனாலயே நிறைய பேர் இந்த கிரைம் த்ரில்லர்ஸை விரும்புறாங்க. இந்த மாதிரி த்ரில்லர் படங்கள் பாக்குறதுனால தப்பு கிடையாது. ஆனா என்னன்னா, அந்த த்ரில்லர் படத்துல த்ரில்காகவே அவங்க நிறைய விஷயங்களை ராவா காட்டுறாங்க. இப்ப முன்னாடி ஒரு படத்துல ஒரு கொலைய ஓரளவுக்கு காட்டுறாங்கன்னா, அடுத்த படத்துல அதை விட இன்னும் அதிக ராவா காட்டுறாங்க, நெருக்கமா காட்டுறாங்க. அப்போ இந்த விஷயங்களை பார்க்க பார்க்க ஒண்ணு என்னவாயிடுது, இந்த மாதிரியான ரத்தமும் இந்த மாதிரியான கிரைம்ஸும் நம்ம மைண்ட்ல பழகி போயிருது. இந்த மாதிரி குற்றங்களை பத்தி மட்டுமே நம்ம கண்டென்ட் பார்த்துட்டு இருக்கிறப்போ என்னவாயிடும்னா, நம்மளை சுத்தி மக்கள் நல்லவங்களா இருந்தாலுமே இந்த குற்றங்கள் எப்ப நடக்குமோ, இந்த வகையில எனக்கு நடந்துருமோ அப்படிங்கிற பயம் மக்களுக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா உருவாகிறது. இதுல இன்னும் ஒரு பெரிய பாதகமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு மக்கள் இந்த மாதிரியான படங்களை பிள்ளைங்களோட உட்காந்து ஃபேமிலியா பாக்குறது தான். இவங்க நினைக்கிறது என்னன்னா, இது ஜஸ்ட் ஒரு என்டர்டைன்மெண்ட் தானே அப்படின்னு. ஆனா அந்த பிஞ்சு மனசுல இப்பதான் நிறைய விஷயங்கள் ஃப்ரெஷ்ஷா உருவாகிட்டு இருக்கு. அப்போ இந்த மாதிரியான கண்டென்ட்ஸ் அவங்க மைண்டுக்குள்ள போனா என்ன விதமான ஒரு விளைவை அவங்களோட எதிர்காலத்துக்கு ஏற்படுத்தும் அப்படிங்கறத பத்தி நம்ம யாரும் யோசிச்சு பாக்குறதே கிடையாது. இன்னைக்கு நாம கன்சியூம் பண்ற இந்த கண்டென்ட் எல்லாம் பத்தி நான் ஏன் இவ்ளோ டீடைல்டா சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது எல்லாமே நம்மளை பொறுத்த வரைக்கும் என்டர்டைன்மெண்ட்டுக்கான விஷயங்களா நாம பாக்குறோம். ஆனா நம்மளுடைய மைண்டுங்கிறது ஒவ்வொரு நொடியும் நாம சந்திக்கிற விஷயங்கள்ல, பாக்குற விஷயங்கள்ல இருந்தும், கேட்கிற விஷயங்கள்ல இருந்தும் கத்துக்கிட்டே வருது. நீங்க கான்சியஸா இல்லைனாலும் உங்களையே அறியாம நீங்க பாக்குற விஷயங்கள்ல இருந்து ஒவ்வொரு நொடியும் உங்களுக்கான விஷயங்களை உள்ள அனுப்பிக்கிட்டே தான் இருக்கீங்க. நீங்க தெரிஞ்சோ தெரியாமலையோ உங்களுடைய ஆழ் மனசுக்கு அனுப்புற இந்த விஷயங்கள் தான் உங்களுடைய எண்ணங்களை இம்பாக்ட் பண்ணுது. நீங்க இன்னைக்கு நினைக்கிற ஒவ்வொரு விஷயமும் இதுல இருந்து தான் உருவாகுது. நிறைய பேர் நான் ரொம்ப ஓவர் திங்க் பண்றேன், ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டா அதை பத்தி நான் ரொம்ப சிந்திச்சுக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிறத ஒரு கம்ப்ளைண்டாவே அடிக்கடி சொல்றாங்க. இதுக்கெல்லாம் காரணம் அவங்க இந்த மாதிரியான நெகட்டிவ் விஷயங்களை தொடர்ந்து கன்சியூம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறது தான். இப்போ உதாரணத்துக்கு சோசியல் media லயோ news லயோ ஏதோ ஒரு நெகட்டிவான இன்சிடென்ட் பத்தி திரும்ப திரும்ப காட்டப்பட்டுட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்த ஒரு வாரத்துக்கு உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே அந்த இன்சிடென்ட் பத்தி மட்டுமே தான் ஓடிட்டே இருக்கும். எங்க அது எனக்கு நடந்துட்டா, எனக்கு நெருக்கமானவங்களுக்கு நடந்துட்டா, எங்க இந்த மாதிரி என்னுடைய வாழ்க்கை மாறிட்டா அப்படிங்கிற மாதிரி அனாவசியமான பயத்திலேயே நீங்க அடுத்த ஒரு வாரத்தை கழிச்சிருப்பீங்க. ஆனா அந்த இன்சிடென்ட் எங்கேயோ யாருக்கோ நடந்தது. நீங்க அதை தொடர்ந்து கன்சியூம் பண்றதுனால உங்களுக்கான இன்சிடென்டா நீங்க அதை மாத்திட்டீங்க. அதை பத்தி ஓவர் திங்க் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டீங்க. அப்போ life ல என்டர்டைன்மெண்ட்டே இருக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கலாம். என்டர்டைன்மெண்ட்டுங்கிறத தாண்டி நம்மளுடைய மூளைக்கு ரிலாக்ஸேஷனை நம்ம தேடலாம். ஆனா இன்னைக்கு நம்ம ரிலாக்ஸேஷன் பண்ற விஷயங்கள் எல்லாமே மைண்டை ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய விஷயங்களா மாறிடுச்சு. அதனாலதான் நீங்க என்ன விதமான விஷயங்களை உங்க மைண்டுக்குள்ள அனுப்புறீங்க அப்படிங்கிறத கவனத்தோட உத்து பாருங்க. அந்த விஷயங்களுக்கு ஒரு ஃபில்டர் அமைங்க. எது நல்ல விஷயங்களோ, எந்த விஷயங்கள் உங்களை ஆக்கப்பூர்வமானவரா மாத்துமோ அந்த விஷயங்களை மட்டும் உள்ள போக அனுமதிங்க. என்னதான் நீங்க அவ்வளவு கவனத்தோட இருந்தாலும் இன்னைக்கே நம்மளை சுத்தி இப்படி ஒரு உலகம் இயங்கிக்கிட்டு இருக்கிறப்போ அதை தாண்டி சில நெகட்டிவ் விஷயங்கள் உள்ள போகதான் செய்யும். ஆனா நீங்க அவேர்னஸோட இருந்தீங்கன்னா அந்த நெகட்டிவ் விஷயங்கள்ல இருந்து உங்க மைண்டை நீங்க பாதுகாத்துக்கலாம். உங்க மைண்டுக்கு நீங்க என்ன தீனி போடுறீங்களோ அதுக்கேத்த குவாலிட்டியில தான் உங்களுடைய எண்ணங்கள் அமையும். அந்த எண்ணங்களுடைய குவாலிட்டியை பொறுத்து தான் உங்களுடைய வாழ்க்கையும் அமையும். அதை விட்டுட்டு காலையில இருந்து நைட்டு வரைக்கும் அழுது வடிகிற சீரியல்களை பார்த்துட்டு, திரும்ப திரும்ப கொலையும் குற்றத்தையும் அதிகப்படுத்தி காட்டுற news சேனல் பார்த்துட்டு, இல்ல மற்றவங்களை பத்தின காசிப் எல்லாம் கேட்டுட்டு என் life சந்தோஷமாவே இல்லை, நிம்மதியாவே இல்லை, நான் நினைச்ச மாதிரியே இல்லை அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா அதுல ஒரு அர்த்தமும் கிடையாது. இப்படி மைண்ட்லெஸ்ஸா கண்டென்ட் கன்சியூம் பண்றதை எப்படி ஸ்டாப் பண்றது அப்படின்றத பாக்குறதுக்கு முன்னாடி நான் இது வரைக்கும் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதே போல இது யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணவும் செய்யுங்க. எந்த ஒரு கண்ட்ரோலும் இல்லாம மற்றவங்க கொடுக்கிற தகவல்களை வெறுமனை கன்சியூம் பண்ணாம நாம நமக்கான ஒரு நல்ல life ஐ உருவாக்கணும்னா முதல்ல உங்க மைண்டை தானா இந்த விஷயங்கள்ல இருந்து கத்துக்கிற வேலையை விட்டுட்டு நீங்க உங்க மைண்டுக்கு நல்ல விஷயங்களை ஃபீட் பண்ண தொடங்குங்க. அது எப்படி செய்யறது? முதல்ல உங்களுக்கு எந்த விஷயத்துல இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அது மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை சூஸ் பண்ணிட்டு அதை பத்தின விஷயங்களை லேர்ன் பண்ண தொடங்குங்க. நிறைய பேர் சொல்றது எங்கங்க புதுசா விஷயங்களை படிக்கிறதுக்குலாம் எனக்கு டைம் கிடையாதுங்க அப்படின்னுவாங்க. உண்மையிலேயே நீங்க ஒரு நாள் உங்க போன்ல ஸ்பெண்ட் பண்ற டைமை ஒதுக்கி படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா நீங்க ஒரு யூனிவர்சிட்டி டிகிரியே முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு நம்ம எல்லாருமே போன்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதனால அந்த டைமையும் வேஸ்ட் பண்ணாம தவறான விஷயங்களை உங்க மனசை செலுத்தாம உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்க டாபிக்ல புது புது விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. ஏதாவது கோர்ஸ் ஜாயின் பண்ணி அதை லேர்ன் பண்ண தொடங்குங்க. நம்மளுடைய மைண்டுக்கு எப்பவுமே புது புது விஷயங்களை கத்துக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா நாம தான் என்ன பண்றோம், அதுக்கு டைம் ஒதுக்காம தேவையில்லாத விஷயங்களுக்கு டைம் ஒதுக்குறதுனால அந்த விஷயங்களை ஈஸியா நம்ம மைண்ட் லேர்ன் பண்ணிக்கிறது. அதனால கண்டிப்பா உங்களுக்கு எந்த வயசா இருந்தாலும் பரவாயில்ல, இன்னைக்கு கூட உங்களுக்கு பிடிச்ச ஒரு புது விஷயத்தை தேர்ந்தெடுங்க. அதை கத்துக்கிறதுக்கு உங்களுடைய ஃப்ரீ டைமை நீங்க உபயோகப்படுத்துங்க. நீங்க இந்த மாதிரியான ஆக்கப்பூர்வமான செயல்கள்ல அதிகமா ஈடுபட ஈடுபட உங்களுடைய மைண்டும் ரொம்பவும் கிரியேட்டிவா மாறும். அதனால உங்களுடைய தாட்ஸும் கிரியேட்டிவாவும் பாசிட்டிவாவும் மாறும். அதன் மூலமா நீங்களும் ஒரு நல்ல life ஐ வாழ தொடங்குவீங்க. அடுத்தது, நல்ல விஷயங்களை கத்துத்தர்ற புக்ஸை படிங்க. நிறைய பெரிய மனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறை படிக்க தொடங்குங்க. அந்த மனிதர்களோட வாழ்க்கையை படிக்கிறப்போ உங்களுக்குள்ளேயும் அது ஒரு இன்ஸ்பிரேஷனா அமையும். உங்களுடைய வாழ்க்கையும் நீங்க அவங்கள மாதிரியே நல்ல விதத்துல அமைச்சுக்குவீங்க. அடுத்தது, உண்மையாவே உங்க life க்கு என்ன விஷயம் வேணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்ப நிறைய பேருக்கு தன்னுடைய பினான்சியல் ஸ்டேட்டஸை இன்னும் கொஞ்சம் பெருசாக்கணும், தான் இன்னும் கொஞ்சம் அதிகமா பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற விஷயத்துல ஒரு ஆர்வம் இருக்கலாம். ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஆர்வத்தை எல்லாம் மைண்ட்ல வச்சுக்கிருவாங்க. ஆனா டெய்லி life ல கன்சியூம் பண்றது எல்லாம் இதே சேம் ஓல்டு என்டர்டைன்மெண்ட் கண்டென்ட்டாவே தான் இருக்கும். அதை விட்டுட்டு இனிமே என்ன பண்ணுங்க, பணம் சம்பாதிக்கணும்னா அதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கு, அதுக்கு என்னென்ன விதமான கோர்சஸ் இருக்கு, ஸ்டாக் மார்க்கெட்ல நான் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணணும்னா அதுக்கு நான் என்னென்ன விஷயங்கள்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கணும், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல நான் பணம் போடணும்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பத்தி என்னென்ன பேசிக்ஸ்லாம் எனக்கு தெரிஞ்சிருக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான நேரத்தை ஒதுக்க தொடங்குங்க. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயத்தை அடையறதுக்கு தேவையான தகவல்களை சேகரிக்க தொடங்குங்க. உங்களுடைய டைமை இந்த மாதிரி நீங்க யூஸ்ஃபுல்லா ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறப்போ மைண்ட்லெஸ் கன்சியூமிங் அப்படிங்கிறது தானா அங்க ஸ்டாப் ஆயிரும். அப்ப என்னவாகும்னா நீங்க என்ன பார்க்கணுங்கிறத மற்றவங்க தீர்மானிக்க மாட்டாங்க, நீங்க தான் தீர்மானிப்பீங்க. அதனாலேயே உங்க life உங்க கண்ட்ரோல்ல இருக்கும். இன்னைக்கு டாஸ்க் என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். உங்களுடைய வாழ்க்கை எப்படி அமையணும்னு நினைக்கிறீங்களோ அதை அப்படியே ஒரு தாள்ல எழுதுங்க. நீங்க நினைச்ச மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கு உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் இன்னைக்கு தேவை அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை தனியா குறிப்பெடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான தகவல்களை சேகரிக்கிறதுல இனிமே உங்களுடைய ஃப்ரீ டைமை நீங்க செலவிடுங்க. உங்களுக்கு வருங்காலத்துல ஒரு பெரிய வீட்டுல இருக்கணும் அப்படின்னு ஆசை இருந்தா இன்னைக்கு நீங்க அந்த வீடு எப்படி இருக்கும், என்ன மாதிரி இருக்கும், எங்க இருக்கும் அப்படிங்கிற எல்லா தகவலையும் எழுதுங்க. அந்த மாதிரியான ஒரு வீடு உங்களுக்கு சொந்தமானதா ஆகணும்னா நீங்க என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நீங்க குறிப்பெடுத்துக்கலாம். அதே போல அந்த மாதிரியான வீடுகள் எங்கெங்க கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தியும் நீங்க தகவல்கள் சேகரிக்க தொடங்கலாம். இந்த மாதிரி உங்களுடைய கனவுகளுக்கான டைமை நீங்க ஸ்பெண்ட் பண்ண பண்ண என்னவாகும்னா உங்களுடைய தாட்ஸ் உங்களுடைய ட்ரீம்ஸோட ஒரே கோட்ல வர தொடங்கும். அப்படி ஒரே கோட்ல வர்றப்போ உங்களுடைய கனவுகள் நிறைவேறதுங்கிறது ரொம்ப சுலபமாகும். இன்னைக்கு நாம இந்த வீடியோஸ்ல எப்படி நம்மளுடைய தாட்ஸை நாம நினைச்ச விதத்துல மாத்தி அமைக்கிறது அப்படிங்கிறத பத்தி ரொம்ப விரிவாவே பார்த்தோம். இனி அடுத்த வீடியோல இந்த தாட்ஸை தாண்டி உண்மையிலேயே உங்களுடைய கனவுக்கு ரொம்ப பக்கத்துல உங்களை கொண்டு போகக்கூடிய ஃபீலிங்ஸை பத்தி தான் பார்க்க போறோம். அதனால மிஸ் பண்ணாம அடுத்த வீடியோவையும் பாருங்க. கண்டிப்பா self sync school தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. மிக்க நன்றி.